நான் படம் பண்ணும்போது, அதாவது ஒரு படம் பண்ணும்போது படத்தை பார்த்து என் ஃப்ரெண்டெலாம் சொல்லுவாங்க, என்னடா நான் சென்ஸாக பண்ண, என்னடா லூஸ் தனமாக பண்ணிட்டேன். நான் லூஸாக ஒரு படத்தில் நடித்தேன், சொன்னாங்க இல்லைடா பெர்ஃபெக்டாக பண்ணிட்டேன்னாங்க. ஆறு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு ரூம் வீட்டில் இருப்போம். முடிக்க போகிறேன் முடிக்க போகிறேன் முடிக்க போகிறேன். ஆறு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு வீட்டில் இருப்போம். எல்லா பேரும் வேலை, பி வாசு, உதயகுமார் சார், எல்லோரும் அவங்கவுங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க. நான் எல்லா பேர் கார் வந்தோடனே மாப்பிள்ளை உன் கார் வந்துச்சு, ஏய் நீ போடா நீ போடான்னு எல்லாத்தையும் ஏற்றி விட்டு கதை உடைப்பேன் கதை உடைப்பேன். அப்போ எல்லாருமே வண்டியில் போகும்போது எனக்குன்னா ஒரு ஒரு எனக்கு ஒரு ஒரு மென்டல், நான் இவர்கிட்ட தான் வேலை பார்க்கணும், நான் இல்லாட்டி வேலை பார்க்க மாட்டேன்னு ஒன்று இருக்குது. அப்போ போகையில் எல்லா பேரும் போயிட்டு வர போயிட்டு வராங்கன்னா எல்லா அசிஸ்டன்ட் டேரக்டர் போகிறேன், ஃப்ரம் தான் அசிஸ்டன்ட் டேரக்டர். இப்போ இருக்க ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா சம்பளம் வாங்குறேன், பெரிய டேரக்டர் இருக்காங்க. அவன் போகையில் ஒன்று எல்லாம் பத்து ரூபா கொடுப்பேன். சரி ஒரு சாயந்தரம் ஒன்று இந்த இந்த பத்து ரூபா, ஏன்னா பத்து ரூபா போய் சரா சரா சரான்னு பத்து ரூபா மொத்தம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரும். அதை காப்பி குடிச்சிட்டு மதியானம் சோறாக்கி வச்சுட்டு கொஞ்சம் போல் சோறாக்கி தயிர் சோறு வச்சுட்டு அப்படி இப்படி இப்படி அந்த ஐம்பது ரூபா அறுபது ரூபா அதுக்கும் சாயந்தரம் வந்துடுவாங்க. அப்புறமேல ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, தினமும் வேலைக்கு போகிறவன்லாம் அறிவாளி கிடையாது, ஷூட்டிங்க்கு வேலைக்கு போகிறவங்களாம் அறிவாளி கிடையாது, வேலையே இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்கவங்களாம் முட்டாள் கிடையாதுடா, தைரியமாக இருந்துமாய். அதைத்தான் இன்றைக்கி இருக்க சினிமாவில் இருக்க அத்தனை பேர்த்துக்கும் சொல்கிறேன், என் சொந்தங்களே உயிர்களே, உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் முட்டாள் கிடையாது. உங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது, வாய்ப்பு வரப்போகுது, அதுக்காக ரெடியாக இருங்க, ரெடியாக இருங்க. நான் ஃப்ரெஞ்சு கிஸ்ன்னு ஒரு படம் பார்க்குறேன், நிறைய தடவை பார்த்துருக்கேன். I love the French கிஸ்ன்னு ஒரு ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் பார்த்துருக்கேன். அதை ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்குல்ல, மண் கீழே கிடக்கிற மண், அந்த மண்ணை எடுத்து அப்படியே பார்ப்பான். அவன் அவனோட சொந்த ம விளை நிலம், அவனோட விளை நிலம் விவசாயம் பண்ணலை, அந்த மண்ணை எடுத்து சொல்லுவான், இப்பயே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க, அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிடுவேன், வேலை பார்க்க ரெடியாக இருங்கன்னு மண்ணுக்கிட்ட பேசுவாங்க, மண்ணுக்கிட்ட பேசுவாங்க அவன். அதனால இன்னைக்கு சொல்கிறேன், இந்த கதாநாயகியாக இருக்கட்டும், கதாநாயகனாக இருக்கட்டும், இங்கே இருக்க கேமராமேனாக இருக்கட்டும், இங்கே இருக்க எடிட்டராக இருக்கட்டும், இங்கே இருக்க சின்ன சின்ன வேலைகள் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கட்டும், எல்லாரும் போய்கிட்டே இரு, திருடாத, பொய் சொல்லாத, ஏமாத்தாத, துரோகம் பண்ணாத, உனக்கு வரும்டா வாழ்க்கை, உனக்கு ஒரு நாள் வரும். இந்த சினிமாவில் கெட்டது பூரா உன் பக்கத்தில் இருக்கும், கெட்டது பூரா உன் பக்கத்தில் இருக்கும். எதை எடுக்கணுமோ அதை நீ எடுத்துக்க. Which one is best, choosing wisely. எல்லாத்தையும் நீ எது வேணுமோ அதை எடுத்துக்க. கெட்டதான் இங்கே பக்கத்தில் இருக்கும், நல்லது தூரமாக இருக்கும், போய்கிட்டே இருக்கணும். சினிமா கறப்பதல்ல, கற்பனை சுரப்பது.